தமிழ்நாட்டில் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலுக்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக கட்சிகள் கூட்டு சேர்வது, தனித்து போட்டியிடுவது மற்றும் ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது என்பன தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் புதிதாக உருவாகியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் எழுச்சி காரணமாக தற்போது ஏனைய கட்சிகள் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சிகளில் இறங்கியிருக்கின்றன. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அதன் தோழமை கட்சிகளை அது தொடர்ந்தும் தக்க வைத்து எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்புடன் செயற்பட்டு வருகிறது. அதற்காக பல்வேறு திட்டங்களையும் அந்த கட்சி வகுத்து வருகிறது. அதே நேரம் பிரதான எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது கூட்டணி அமைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணிக்கு அவசியமில்லை என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது அந்த கூட்டணிக்கு உடன்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள் உள்ளிருக்கப்படுவதற்கான 3 பேருக்கான ஆதரவையும் அவர் வெளியிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக தினகரன், சசிகலா மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரே அவர்களாவர். இவர்களை கட்சிக்குள் உள்ளிருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி விருப்பம் கொள்ளவில்லை என்றாலும் பாரதிய ஜனதா கட்சியுடன் அமைக்கப்படவிருக்கின்ற கூட்டணியிலே அவர்களை சேர்த்துக் கொள்வதற்கு அவர் உடன்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் டெல்லியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் இந்த உடன்படிக்கையை அவர் எட்டியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இங்கிலாந்தினால் அண்மையில் தடை விதிக்கப்பட்ட இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதி ShavendraSilva சார்பாக ஃபீல்ட் மார்ஷல் SarathFonseka குரல் கொடுத்திருக்கிறார். ShavendraSilva முன்னணி போரரங்கில் போராடிய வீரர் என்றும் அவருக்கு எதிராக தடை விதிக்கப்பட்டமை நியாயமாகாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் வசந்த கரன்னாகொட மற்றும் ஜெகத் ஜெயசூரிய ஆகியோர் போரில் முன்னரங்கில் இருந்து செயற்பட்டவர்கள் அல்ல என்றும் அவர்கள் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டவர்கள் என்றும் SarathFonseka கூறியிருக்கிறார். எனவே அவர்கள் மீது தடை விதிக்கப்பட்டமையை தாம் ஏற்றுக்கொள்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை தமிழர் விடுதலை புலிகளின் முன்னாள் துணைத் தளபதி கருணா மீது விதிக்கப்பட்ட தடை தொடர்பாக அவர் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. இந்தியாவில் நடைபெற்று வரும் IPL போட்டிகளின் போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி செயல்படும் விதம் குறித்து அதன் ரசிகர்களே தற்போது அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றார்கள். குறிப்பாக நேற்று இடம்பெற்ற போட்டியிலும் கடந்த போட்டியிலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் செயற்பாடு திருப்திகரமாக இல்லை என்று அதன் ரசிகர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறிப்பாக MS dhoni இந்த அணியில் செயல்படும் விதம் அவர்கள் அதிருப்திக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அவர் சிறப்பாக துடுப்பாடுகின்ற போதும் 8வது அல்லது 9வது இடத்தில் வந்து துடுப்பாடுவது அணிக்கு பொருத்தமானது அல்ல என்றும் அவர் தமது பொறுப்பை தட்டி கழித்துக் கொண்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. என்றாலும் இளம் வீரர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே dhoni அவ்வாறு செய்வதாக ரசிகர்களில் ஒரு தரப்பு நியாயம் கூறுகிறது. என்றாலும் இவ்வாறான நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோல்வி காணுவது IPL அதற்கு இருக்கும் இடத்தை இல்லாமல் செய்துவிடும் என்று ரசிகர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். எனவே dhoni முன்வரிசையில் வந்து துடுப்பாட வேண்டும் அல்லது போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.